இன்றைக்கி நாம் பார்க்குறது கடலை மாவு சாம்பார் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதை குருமான்னு சொல்கிறது. என்னோடய சிறு பிராயத்திலேருந்து இது என்னோட பயணிக்கிறது. கொஞ்சம் ஒரு மைல்டான புளிப்பு, மைல்டான காரம், அது low calori. இதை வந்து நாங்கள் பஞ்சத்தை தாங்கின்னு சொல்கிறது. 80ஸ்லலாம் நிறைய மக்கள் கூடும்போது, வீடுகளில் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கும்போது இது அருமையாக கை கொடுக்கும். அட்டகாசமான சுவையோடு இருக்கும்.
10 இட்லிக்கான அளவுகள் செய்ய போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்து தாளித்து வருது. ஒரு கை பெரிய வெங்காயம் நல்லா மெலிதாக நீள் வாக்கில் வெட்டி அதை வதக்கிக்கிறோம். ஒரு நிமிஷம் வதக்கணுன்னு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் முழுசாக போட்டு இதையும் வதக்கிக்கிறோம். இந்த ஜீரகங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வரமிளகாய், பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி. நீங்கள் அந்த பச்சை மிளகாயும் வரமிளகாயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க காரத்துக்கு தகுந்தது போல். நல்லா உருளைக்கிழங்கு பொடி பொடியாக அரிஞ்சுக்கணும். ஏன்னா இட்லியில் இந்த சாம்பாரை தொட்டு சாப்பிடும்போது தனியாக இந்த உருளைக்கிழங்கு தெரியக்கூடாது, அதோடு அள்ளி வர்றது போல் அப்படி இருக்கணும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டோம். ஒரு தக்காளி, இது மைல்டான புளிப்பு கண்டிப்பாக தேவை, ஆனால் ஓவர் புளிப்பு இருக்கக்கூடாது. அதனால் ஒரு நார்மல் சைஸ் தக்காளி, உப்பு போட்டு 2 பெரட்டு பெரட்டி மூடி வச்சிடலாம். 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிக்கும். வர வரன்னு உருளைக்கிழங்கு 80% இதில் வெந்துடும். அந்த காய்கள் முழுங்க தண்ணி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி, கடலை மாவு 2 டீஸ்பூன் கோபுரமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது 10 இட்லிக்கு. இது தண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு கரைங்க, கட்டி விழாது. அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு பல் பூண்டு மட்டும் நல்லா நச்சு இப்படி வச்சுக்கிறோம். இதை கடைசியாக போடணும். இப்போ கொஞ்சம் நம்ம உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கடலை மாவு போட்டதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேகாது. ஒரு 2 நிமிஷம் பொறுத்தோன்னா பச்சை வாடை போயிடும். குயிக்காக செய்திடலாம். இந்த பச்சை மணம் போகிறதுக்கு மட்டும்தான் டைம் பிடிக்கும். இப்போ தட்டி வச்ச பூண்டை பச்சையாகவே போட்டு மல்லி இலை போட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது சப்பாத்திக்காக இருந்தால் நெய் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு அப்படியே நம்ம நல்லா சலசலன்னு நிறைய ஊற்றி சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையோடு இருக்கும். நீங்கள் பூரிக்கு கூட சந்தர்ப்பத்தில் இதை நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பூரிக்குன்னா கெட்டியாக, இட்லி தோசைக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.